வணக்கம் வரவு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடங்குளத்தில் ஐயப்ப பக்தர்கள் கொண்டாடிய சிறப்பு ஐயப்ப மண்டல பூஜை திருத்தேர் மேற்கு பஜாரில் இரவு இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எட்டு முப்பது மணி அளவில் வரும்போது எடுக்கப்பட்ட வீடியோ இது. கொட்டு மேளம் மற்றும் chenda melam முழங்க கூடன்குளம் மேற்கு பஜார் நமது kudaltv ஆபீஸ் எதிரில் உள்ள ஸ்ரீ பாலாஜி கேஸ் ஏஜென்சி உரிமையாளர் திரு செல்வகுமார் அவர்கள் பிரசாதமும் கூல்ட்ரிங்க்ஸும் வழங்கினார்கள் ஐயப்ப பக்தர்களுக்கு. அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal vlogs, Kudankulam. நன்றி, நல்வணக்கம்.